ஒரு ஊரில் ஒரு பணக்காரர் இருந்தார். அவர் பெயர் சேத் ராம்லால். அவருக்கு நிறைய பணம். அவர் ஊரிலேயே பெரிய பங்களாவில் வாழ்ந்தார். பல கார்கள், பல வேலைக்காரர்கள். எல்லோரும் அவரை மதிக்க வேண்டும் என எதிர்பார்த்தார். சேட் ராம்லால் எப்போதும் தன்னை பற்றி பெருமையா பேசுவார். என்னிடம் எவ்வளவு பணம் இருக்குது தெரியுமா? நீ எல்லாம் எனக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை என்று மற்றவர்களை அவமானப்படுத்துவார். For some spitzy. ஒரு நாள் சேட் ராம்லால் ஊருக்கு வெளியே தனது புதிய காரில் சென்று கொண்டிருந்தார். திடீரென்று அவரது கார் பழுதாகி விட்டது. அவர் கோபத்தில் கத்தினார். ஆனால் அவரால் காரை சரி செய்ய முடியவில்லை. அப்போது அந்த வழியா ஒரு சிறுவன் வந்தான். அவன் பெயர் ராஜு. ராஜு மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். ராஜு சேட் ராம்லாலின் காரை பார்த்து, என்னாச்சு என்று கேட்டான். சேட் ராம்லால் ஆணவமாக, உனக்கு என்ன வேண்டும்? போய் வேலையை பார் கத்தினார். ராஜு சேட் ராம்லாலின் பேச்சை கேட்டு சோப்பட்டான். ஆனாலும் அவன் தன் மனதை திடப்படுத்திக் கொண்டு, நான் உங்க காரை சரியை உதலாமா என்று கேட்டான். சேட் ராம்லால் கேலியா சிரித்தார். நீயா ஒரு ஏழை பையனா? உனக்கு கார் பழுது பார்க்க தெரியுமா என்று கேட்டார். ராஜு அமைதியா, நான் தினமும் என் அப்பாவுக்கு உதவுவேன், எனக்கு கொஞ்சம் தெரியும் என்றான். சேட் ராம்லாலுக்கு வேறு வழி இல்லாமல் ராஜுவை காரை சரி செய்ய அனுமதித்தார். ராஜு தன் புத்திசாலித்தனத்தா சில நிமிடங்களை காரை சரி செய்தார். சேட் ராம்லால் ஆச்சரியப்பட்டார். தன்னை விட ஒரு ஏழை பையன் புத்திசாலி என்ப அவரால் நம்பவே முடியவில்லை. ராஜு சேட் ராம்லாலிடம் திரும்பி, கார் சரியாகிவிட்டது, இனிமேல் கவனமா ஓட்டுங்க என்று கூறிவிட்டு புறப்பட்டான். சேட் ராம்லால் தன்னை எவ்வளவு தவறா நடத்தினாலும் ராஜு தன்னை மதிப்புடன் நடத்தியது உணர்ந்தார். அவர் தந்தவரை உஞ்சு ராஜுவை நிறுத்தி, நீ எனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தாய், நான் தவறு செய்தேன், என்னை மன்னிச்சு விடு என்று கூறினார். அன்று முதல் சேட் ராம்லால் தன்னை மாற்றிக்கொண்டார். அவர் பணத்தின் அருமையை புரிந்தார். அவர் மற்றவர்களை மதிக்க கற்றுட்டார். ராஜுவின் தைரியம் சேட் ராம்லாலுக்கு ஒரு மறக்க முடியாத பாடத்துக்கு கொடுத்தது.